ஆஞ்சநேயரை இந்த முறையில் வழிபட நாம் நினைத்த காரியம் அனைத்தும் எளிதில் நிறைவேறும். நன்மைகள் பல உண்டாக்கும். இந்த வழிபாட்டை சனிக்கிழமை அன்று செய்ய வேண்டும். அருகில் இருக்கக்கூடிய ஆஞ்சநேயர் ஆலயத்திற்கு சென்று அவருக்கு துளசி அல்லது வெற்றிலை மாலையை சாற்றி தங்களால் இயன்ற அளவு வெண்ணெயை அவருக்கு சாற்ற வேண்டும். பிறகு இரண்டு நெய் தீபங்களை ஏற்றி வைத்து பதினோரு முறை வலம் வர வேண்டும். இப்படி தொடர்ந்து பதினோரு வாரங்கள் செய்து வர நினைத்த காரியம் நிறைவேறும். ஆலயத்திற்கு சென்று வழிபட முடியாது என்னும் சூழ்நிலையில் இருப்பவர்கள் தங்கள் வீட்டிலேயே இந்த வழிபாட்டை செய்யலாம். இதற்கு ஆஞ்சநேயரின் உருவப்படம் ஒன்று வேண்டும். சனிக்கிழமை அன்று அவருடைய உருவப்படத்தை துடைத்து அவருக்கு சந்தனம் குங்குமம் வைக்க வேண்டும். பிறகு அவருக்கு முன்பாக ஒரு அகல் விளக்கில் நெய் தீபத்தை ஏற்றி வைத்து பதினொன்று அல்லது இருபத்தியோரு எண்ணிக்கையில் வெற்றிலையை மாலையாக தொடுத்து அவருடைய முழு படத்திற்கும் வரும் அளவிற்கு அவருக்கு சாற்ற வேண்டும். பிறகு துளசி இலைகளை வைத்துக்கொண்டு ஓம் ஆஞ்சநேயாய நமஹ என்ற மந்திரத்தை நூற்று எட்டு முறை சொல்லி அர்ச்சனை செய்ய வேண்டும். அவருக்கு நெய்வேத்தியமாக வெண்ணெயை சமர்ப்பிக்க வேண்டும். இப்படி நாம் சனிக்கிழமை தோறும் அவரை வழிபடும் பொழுது அவருடைய அருளால் நாம் நினைத்த காரியம் நிறைவேறும். மேலும் ஸ்ரீராம ஜெயம் என்னும் மந்திரத்தை நூற்று எட்டு முறை எழுதி மாலையாக தொடுத்து ஆஞ்சநேயருக்கு போடுவது மிகவும் சிறப்பான பலனை கொடுக்கும்.